வணக்கம். இது விஞ்ஞான முறை நிலத்தடி நீர் ஆய்வு, ஜியாலஜி, ஹைட்ராலஜி, ஜியோமேக்னட்டிக் ஸ்கேனிங். உள்ளது உள்ளபடி உணர்ந்து தெளிந்து போர்வெல் போட பரிந்துரை செய்யப்படும். இது வந்து வள்ளியூர் மடத்துக்காடு, அதாவது ராஜாபுதூருக்கும் ரோசிமியாபுரத்துக்கும் இடையில உள்ள பகுதி. இங்கே ஏற்கனவே ஒரு போர் இருக்குது இந்த ரூம் பக்கத்தில். இது ஃபஸ்ட்டு ஸ்கேன். இந்த ஏரியாவில் வடமேற்கு தென்கிழக்கில் பாறை அமைப்பு இருக்கும். அதனால் அதுக்கு ஏறக்குறைய பெர்பெண்டிகுலராக ஃபஸ்ட்டு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஐம்பது மீட்டர் லென்த்து, நானூறு மீட்ரு ஆழம். ஃபஸ்ட்டு ஸ்கேன் முடிஞ்சு இது ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு. ஐம்பது metre length, four hundred metre depth. First ஸ்கேனில் நாற்பத்தி ஒன்றரை மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது நூறு அடிக்குள்ளே கொஞ்சம் ஈரம், இரநூறு மீட்டரில் அதுக்கு அடுத்து ஒரு பிரேக் ஆகுது. அது அது இந்த இடத்துல அடையாளம் வச்சுருக்கோம், நாற்பத்தி ஒன்றரை மீட்ரு. இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் எந்த இடமும் அடையாளம் இல்லை. எண்பது டு நூறு அடியில் ஈரம் மட்டும் இருக்குது. அதுக்கு கீழே முடிவற்ற பாறை, அதனால் அதில் அடையாளம் வைக்கலை. இப்போது நடந்துகிட்ருக்குது மூணாவது ஸ்கேனு. ஐம்பது மீட்ரு லென்த்து, நானூறு மீட்ரு ஆழம். மூணாவது ஸ்கேனில் நாற்பது புள்ளி ரெண்டு மீட்ரு அளவில் இரநூத்தி நாற்பது மீட்ரு ஆழத்தில் ஒரு பிரேக்கு கிடைக்கும். அது ஓரளவுக்கு நல்ல பிரேக்கு தான். ஆனால் டெப்த்து இரநூத்தி நாற்பது மீட்ரு ஆழம், நாற்பது புள்ளி இருபது சென்டிமீட்ரு தூரத்தில். இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஐம்பது metre length, four hundred metre depth.
இது அஞ்சாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த நாலாவது ஸ்கேனில் அடையாளம் எதுவும் வரல. மேலே ஒரு நூறு அடிக்குள்ளே ஒரு ஈரமும் இரநூத்தம்பது மீட்ரு போல் ஒரு ஈரமும் தான் இருக்குது. மற்றபடி பெரிய அளவில் ஊற்று எதுவும் இல்லை. இது அஞ்சாவது ஸ்கேனு, ஐம்பது மீட்ரு லென்த்து, நானூறு மீட்ரு ஆழம் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அஞ்சாவது ஸ்கேனில் முப்பத்தோராவது மீட்டரில் அளவில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது நூற்றி ஐம்பது மீட்டரில் ஒரு வாவும் இரநூத்தம்பது மீட்டரில் ஒரு பிளவும் கிடக்கு. ஆனால் ரொம்ப சுமாரான பிளவு தான். இப்போ பிளவு இப்போ நல்லா இருக்குது, பட்டு அதில் நீரோட்டங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. இது ஆறாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஐம்பது மீட்டர் லென்த்து, நானூறு மீட்டர் ஆழத்துக்கு. இது ஏழாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஐம்பது மீட்டர் லென்த்து, நானூறு மீட்ரு ஆழம். இந்த ஏழாவது ஸ்கேனோட இந்த இடம் ஃபுல்லாக கவர் ஆகுது. ஆறாவது ஸ்கேனில் எதுவும் அடையாளம் இல்லை. ஏரியா வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பான ஏரியா. இது வரைக்கும் ஆறு ஸ்கேனில் மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு ஸ்கேனில் ஒன்று, மூணாவது ஸ்கேனில் ஒன்று, அடுத்து அஞ்சாவது ஸ்கேனில் ஒரு இடம் இருக்குது. அது ரொம்ப சுமார் தான். ஏழாவது ஸ்கேனில் பன்னிரெண்டு மீட்ரு அளவில் நூற்றி எழுபது மீட்ரு ஆழத்துக்குள்ளே ஒரு பிளவு கிடக்கு. மொத்தம் ஏழு ஸ்கேனில் நாலு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இதில் அந்த ஏழாவது ஸ்கேன் உள்ள அந்த நூற்றி எழுபது மீட்ரு பிளவு உள்ள பாயிண்ட்டு, அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. மூணாவது ஸ்கேனில் உள்ள இரநூத்தி ஐம்பது மீட்டருக்குள்ளே ஒரு பிளவு கிடக்கு, அது ரெண்டாவது சாய்ஸ். இடம் வந்து மிக மிக மோசமான ஏரியா. இந்த ஏழு ஸ்கேன் பார்க்க போய் நாலு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இதில் ஃபஸ்ட்டு சாய்ஸு ஏழாவது ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்டு தான். அடுத்த சாய்ஸு மூணாவது ஸ்கேனில் உள்ள இது, மூணாவது சாய்ஸு ஒன்றாவது ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்டு, நாலாவது சாய்ஸு அஞ்சாவது ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்.